ஒரு அடர்ந்த காட்டில் சிறிய குளம் ஒன்று இருந்தது. அதன் அருகில் ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த ஆலமரத்தில் கொக்கு ஒன்று வசித்தது. குளத்தில் நிறைய மீன்கள் இருந்ததால் கொக்கிற்கு கஷ்டமில்லாமல் நிறைய உணவு கிடைத்தது. வயதான போது கொக்கிற்கு மீன் பிடிக்க சிரமமாக இருந்தது. அதனால் பட்டினி கிடந்த கொக்கிற்கு ஒரு யோசனை தோன்றியது. அடுத்த நாள் குளத்தின் அருகில் சென்று ஓன்னு அழுதது. இதை பார்த்த மீன்கள் எல்லாம், ஏன் கொக்காரே அழுகின்றீர்கள் என்று கேட்டது. அதற்கு கொக்கு, இன்னும் சிறிது நாளில் இந்த குளம் பற்றிவிடும், நீங்கள் எல்லாம் இறந்து விடுவீர்கள் என்றது. இதை கேட்ட மீன்கள் எல்லாம் பயந்து போனது. அந்த வஞ்சகம் பிடித்த கொக்கிடமே சென்று எங்களுக்கு எப்படியாவது உதவுங்கள் என்று கேட்டது எல்லா மீன்களும். தன் எண்ணம் நிறைவேறப் போகும் ஆனந்தத்தில் உதவுகிறேன் என்றது கொக்கு. அருகில் பெரிய குளம் ஒன்று உள்ளது. தினமும் கொஞ்சம் மீன்களை கொண்டு போய் பக்கத்தில் உள்ள குளத்தில் விடுகிறேன் என்றது கொக்கு. இதை கேட்ட மீன்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தன. இப்படி ஒவ்வொரு நாளும் குளத்திற்கு வந்து கொக்கு மீன்களை எடுத்து பறந்து சென்றது. சிறிது தூரம் சென்றவுடன் மீன்களை எல்லாம் கொக்கு கொத்தி தின்றியது. அடுத்த முறை நண்டின் முறை வந்தது. வழக்கம் போல் நண்டை கொத்தி கொண்டு பறந்தது கொக்கு. தூரத்தில் மீன்கள் இறந்து கிடப்பதை கண்ட நண்டு தங்களை ஏமாற்றி கொக்கு தன் நண்பர்களை சாப்பிட்டது தெரிய வந்தது. உடனே நண்டிற்கு கோபம் வந்தது. கொக்கின் கழுத்தை பிடித்தது. கொக்கால் பறக்க முடியாமல் தரையில் விழுந்து இறந்தது. நண்டு குளத்திற்கு வேகமாக திரும்பி வந்தது. அங்கிருந்த மீன்களிடமெல்லாம் கொக்கு எல்லாரையும் ஏமாற்றியது என்றும் அந்த மோசமான கொக்கை எப்படி கொன்றது என்றும் கூறியது. உடனே மீன்கள் எல்லாம் நண்டிற்கு நன்றி சொல்லியது.
தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.